குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவரவர் ஜாதகப்படி கிரகங்கள் என்ன மாதிரி தொழில்களை கொடுக்குது அப்படின்றத ராசி வாரியாக பார்த்துட்டு இருக்கோம். நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் துலா ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான அவர்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பின்படி தொழில் அமைப்பு எவ்வாறு அமையும் அப்படின்றத ஆய்வு பதிவாக பார்க்குறோம். துலா ராசி லக்னத்துக்கு 10ஆம் இடமா வரக்கூடியது கடகம். கடகம் ஒரு சரராசி. 10ஆம் இடத்திற்கு சம்பந்தப்பட்டு எந்த தொழில் அப்படின்றது அந்த ராசியினுடைய தன்மையும் அந்த ராசிநாதனுடைய தன்மையும் பொறுத்து மாறும். இங்கே உங்களுக்கு 10ஆம் இடமா வர்றது கடகம், அதிபதி சந்திரன். அப்போ சந்திரன் சார்ந்த துறைகளில் உங்களுக்கு தொழில் அமையிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பெரும்பாலானவங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த 10ஆம் இடத்துல என்ன கிரகங்கள் அமையிறது அப்படின்றத பொறுத்து தொழில் மாறுபடும். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அந்த ஆய்வு பதிவுன்றதே அந்த அடிப்படையில் தான். 9 கிரகங்கள் இருக்குது. அந்த 9 கிரகங்களும் 10ஆம் இடத்துல மாறி மாறி எவ்வாறு அமையுது. உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகங்கள் இருந்தால், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் துலா ராசி துலா லக்னம், 10ஆம் இடமான கடகத்தில் உங்களுக்கு சூரியன் இருந்தாலோ சந்திரன் இருந்தாலோ புதன் செவ்வாய் இப்படி ஒவ்வொரு கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரி தொழில் வாய்ப்புகள் ஏற்படும்ன்றதை பார்ப்போம். முதல்ல சூரியன். சூரியன் ஒரு ராஜ கிரகம். இது ஒரு அக்னி கிரகம். இது நெருப்பின் தன்மை கொண்ட கிரகம். சூரியனுடைய பொறுப்புகள் பார்த்தீங்கன்னா தலைமை பண்பு, மருத்துவம், கண் மருத்துவம், அதே மாதிரி பெரிய பெரிய பதவிகள், ரொம்ப சிக்கலான விஷயங்களை கூட தீர்த்து வைக்கக்கூடியது, தலைமை பொறுப்பு, அரசாங்கம், அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் வந்துட்டு சூரியனுடைய தன்மைகளில் வரக்கூடியது. அப்போ கடகம் பொதுவாக ஒரு நீர் ராசி. நீர் ராசின்றது விட்டு கொடுக்கறதுக்கும் பொறுப்பு எடுத்துக்கிறதுக்கும் பார்த்துக்கிறதுக்கும் ரொம்ப அக்கறையாக அன்பாக இருக்கிறதுக்கும் காரகம் வகிக்கக்கூடிய ஒரு ராசி. ஸோ ஒரு நீரின் தன்மையுள்ள ராசியில் நெருப்பின் தன்மையுள்ள கிரகம் அமரும்போது இந்த ரெண்டினுடைய காம்பினேஷன் என்னவோ அந்த பலன்கள் கிடைக்கும். நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் மருத்துவராக இருந்தீங்கன்னாக்கா கண் மருத்துவம், அந்த செவிலியர்களாக இருந்தீங்கன்னாக்கா அதில் வந்து ஹெட்டு, இந்த ஹெட் நர்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அல்லது அந்த மாதிரி சின்ன வயசாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த ஹெட் நர்ஸ்லாம் வந்துட்டு எப்படி 40 வயசுக்கு மேலே தான் வரும். ஸோ அப்போ நீங்கள் சின்ன வயசு 25 வயசு 26 வயசு நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக இருக்கீங்கன்னா அப்போது நீங்கள் சின்ன ஆள் தான், ஆனால் அந்த ஏரியாவில் நீங்கள் தான் பெரிய ஆளாக இருப்பீங்க. உதாரணத்துக்கு உங்களை தான் எந்த பிரச்சனைனாலும் டக்குன்னு கூப்பிடுவாங்க, உங்ககிட்ட தான் ஒரு சொல்யூஷன் கேட்பாங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அந்த மாதிரியான ஒரு விதம். நீங்கள் நர்ஸாகவே இருந்தாலும் பேப்பரில் இல்லைனாலும் அந்த குரூப்பில் நீங்கள் தான் கொஞ்சம் வேலையில் கெட்டிக்காரரு அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. ஒரு சிக்கலான பிரச்சனை வந்தால் முதல்ல உங்களை தான் கூப்பிடுவாங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரியான அமைப்புகள். ஸோ இது வந்து செவிலியராக இருந்தால், ஏன்னா 10ஆம் இடம் கடகமாக வர்றதுனால கடகம் இந்த பாதுகாக்கிறது, அரவணைக்கிறது, ஒருத்தவங்களோட கஷ்டத்தில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கக்கூடியது கடகம். அப்போ அந்த கடகம் மருத்துவத்துறையில் கனெக்ட் பண்ணிங்கனாக்க யார் உங்களை பார்த்துப்பாங்க? செவிலியர்கள், நர்ஸு. ஓகேங்களா? மருத்துவர்கள் வந்து மருந்து கொடுப்பாங்க, பட் உங்களுக்கு எப்போ அப்பப்போ என்ன தேவையோ டக்குன்னு வந்து பார்த்துக்கிறது யார்? நர்ஸு தானே. ஸோ அதுதான். அடுத்து கண் மருத்துவர்கள். ஏன்னா சூரியன் ஒளிக்கு காரகன், கண் சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள். அதே மாதிரி மூலிகை மருத்துவம், சித்த மருத்துவம், இந்த இயற்கை நேச்சுரோபதி மருத்துவம்னு சொல்லக்கூடியதுல அந்த மாதிரி துறைகளில் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியவங்க. நல்ல சிறந்த ஆன்மீக சிந்தனை உள்ள நண்பர்கள். பிஸ்னஸ், அதாவது பிஸ்னஸில் வந்துட்டு ரொம்ப உயர்ந்த பதவிகள், அதாவது ஒரு பிஸ்னஸை ரொம்ப சிம்பிளாக ஆரம்பித்து தன்னுடைய தனிப்பட்ட உழைப்பால் மிகச்சிறந்த ஒரு பெரிய பிஸ்னஸ் இதாக கொண்டு வரக்கூடிய நண்பர்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் 60 வயசாக இருந்தால், நான் சின்ன வயசுலேருந்து உழைச்சி இந்த 30-40 வருஷத்தில் என்னோடய பிஸ்னஸை ஒரு பல கோடி ரூபா கம்பெனியாக உருவாக்கியிருக்கேன்னு சொல்லலாம். இதே இந்த வீடியோ பதிவு 25 வயசில் பார்த்தீங்கன்னா அது மாதிரி சொல்ல முடியாதுல்ல. ஸோ அது வந்து காலத்துக்கு பொறுத்து மாறுபடும் இல்லையா? அப்போ நீங்கள் சின்ன வயசாக இருக்கிறீங்க, தொழில் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உயர்ந்த எண்ணம், ரொம்ப பெரிய லட்சியம் இருக்கும். நான் இவ்வளோ சம்பாதிக்கணும், என்னுடைய கீழே வேலை பார்க்கக்கூடிய ஒர்க்கர்ஸ்க்கு இதெல்லாம் செய்யணுன்ற மாதிரி. ஏன்னா சூரியன் வந்து ராஜகிரகமாக வர்றதுனால எப்பயுமே தனக்கு கீழே இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸை ரொம்ப பார்த்துக்கணும், அவங்களை கரெக்டாக இது பண்ணிக்கணுன்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அரசியல் பதவிகள் இருக்கிறவங்க, அரசாங்க அதிகாரிகள் கூட அதிகமாக கான்டாக்ட் பண்ணுறவங்க, அரசாங்கத்திலே உயர்ந்த பதவிகளில் இருக்கிறவங்க, நீங்கள் எல்லாமே இந்த சூரியனோட அமைப்பில் வருவீங்க. ஒருவேளை விதிவசத்தால் ஐடி அல்லது தனியார் துறையில் இருந்தீங்கனாலும் எந்த விஷயத்துலையும் உங்களை தான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுப்பாங்க. ப்ராஜெக்ட் ஹெட்டு, சூப்பர்வைசரு, இந்த மாதிரி இடங்கள்ல உங்களை கொண்டு வந்து போடுவாங்க. சரிங்களா? இது வந்து சூரியன் 10ஆம் இடத்துல இருந்தா. சந்திரன் 10ல் இருந்தா, நான் முதல்ல சொன்னேன் கடகம் வந்து நீர் கிரகம், நீர் ராசின்னு சொல்லிட்டு. சந்திரன் நீர் கிரகம். ஸோ அப்போ என்ன ஆகும்? ட்ராவல் அண்ட் டூரிசம் சம்மந்தப்பட்ட துறை. செவிலியர்கள் ஆல்ரெடி சொன்ன போன இதுலேயே செவிலியர்கள்னு, இதில் வந்து இன்னுமே ரொம்ப நல்ல ஒரு நர்சிங்காக நீங்கள் வருவீங்க. நல்ல நர்ஸுக்கு உண்டான எல்லா குவாலிட்டிஸும் இதில் உங்களுக்கு இருக்கும். அந்த துறையிலே வந்துட்டு ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணுவீங்க நீங்கள். நல்லா மருத்துவர்கள் மத்தியில் வந்துட்டு இவங்க ஒரு நல்ல சிறந்த நர்ஸுன்னு சொல்லிட்டு எப்பயுமே பாராட்டுவாங்க உங்களை. அந்த மாதிரியான அமைப்புகள். அதே போல் வெளிநாடு சார்ந்த பயணங்கள், ஃபாரின் ட்ராவல் அடிக்கடி பண்ணுறது, ஐடி துறையிலையுமே வந்துட்டு ட்ராவல் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, மனநல ஆலோசகர்கள், மனநலம் சார்ந்த இந்த சைக்கியாட்ரிஸ்ட், கவுன்சிலர்ஸ் இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்களும் இந்த அமைப்பில் நல்லா செட் ஆவாங்க. தனியார் துறைகளில் நல்ல பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, கம்பெனி, அதாவது இந்த அமைப்பில் இருக்கவங்க கம்பெனி மாற மாட்டாங்க, அடிக்கடி ஒரே கம்பெனியில் ரொம்ப காலத்துக்கு இருப்பாங்க. சின்ன சின்ன பிஸ்னஸ், பெரிய பிஸ்னஸ் இல்லாமல் சின்ன சின்ன பிஸ்னஸ், அதில் வந்துட்டு நிறைய லாபம். இப்போ அவங்க ஆஃபீஸே வந்துட்டு ஒரே ஒரு ஃப்ளோர் தான் இருக்கும் அவங்க ஆஃபீஸு, ஆனால் அதிலே நிறைய லாபம் சம்பாதிப்பாங்க. சின்னதாக ஒரே ஒரு வீட்டிலேருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ஒரு ஃபுட்டு பேக்கெட் பண்ணி விற்கிறது அந்த மாதிரி, ஆனால் அதில் நல்ல லாபம் சம்பாதிப்பாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸில் பெரிய பெரிய லாபங்கள். டெய்ரி, பால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தண்ணி, food, water recycling, water can போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி ஸ்விம்மிங் பூல் சம்மந்தப்பட்ட இது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, ஸ்விம்மிங் பூல் க்ளீன் பண்ணுறது, நிறைய ஸ்விம்மிங் கோச்சஸ்ஸு, விமான பணிப்பெண்கள், கப்பலில் வேலை பார்க்கக்கூடியவங்க, ஸ்டீவர்டஸ், இந்த மாதிரி குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பீடியாட்ரிக்ஸ் துறை, அதே போல் ஹோட்டல் சம்மந்தப்பட்ட துறைகள், இதுலேயுமே வந்துட்டு இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். செவ்வாய் 10ஆம் இடத்துல இருந்தால் துளாராசினியர்களுக்கு செவ்வாய் 2 மற்றும் 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக வர்றாரு. 2ஆம் இடம்ன்றது குடும்பம், 7ஆம் இடம்ன்றது மனைவி அல்லது கணவன். அப்போது உங்களுக்கு ஒர்க்கு சம்மந்தப்பட்டு ஃபேமிலி கனெக்ஷன் எப்பயுமே இருக்கும். ஏதோ ஒரு வகையில் உங்கள் ஃபேமிலி கனெக்ட் ஆவாங்க. ஒன்று வேலை பார்க்குற இடத்துலையே மனைவி அமைவாங்க, இல்லை வேலை பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்கார பொண்ணு அவங்க மூலமாக உங்களுக்கு வரன் வரும். அல்லது பிள்ளைகளும் வந்து நீங்கள் எந்த துறையில் வேலை பார்க்குறீங்களோ, ஏன்னா குடும்பம் கனெக்ட் ஆகுது இல்லை, பிள்ளைகளை உங்கள் துறையிலே வந்துட்டு வளர்த்தி உங்களுக்கு அப்புறம் அந்த துறைகளில் அவங்க வர்றது, ஃபேமிலி பிஸ்னஸ் ரன் பண்ணுறது, இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு வரும். இராணுவம் சார்ந்த சீருடை பணி, போலீஸு, மிலிட்ரி, சட்டத்தை வந்து இது பண்ணக்கூடிய துறைகள், கனரக இயந்திரங்கள் மற்றும் வாகனங்களை இயக்கக்கூடிய துறை, அல்லது அந்த உதிரி பாகங்கள் வாங்குறது, விற்கிறது, அதை செய்யக்கூடிய மேனுஃபேக்சரிங், ஹெவி இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட துறைகள், இந்த காற்றாலைகள், இபி சம்மந்தப்பட்ட பணியாளர்கள், எலக்ட்ரிசிட்டி, நெருப்பு சம்மந்தமான நெருப்பை அமைக்கக்கூடிய நெருப்பு சம்மந்தமான ஃபயர் சர்வீஸ் துறை, சேஃப்டி சம்மந்தமான துறைகள், மருத்துவர்களே வந்துட்டு அறுவை சிகிச்சை புரியக்கூடிய சர்ஜன்ஸ், குறிப்பாக வந்துட்டு இப்போ எம்எஸ் படித்த எல்லாருமே சர்ஜரியில் வந்துடுவாங்க, ஏதோ அவங்கவுங்க துறை சார்ந்து. பட் இவங்க பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இந்த சர்ஜரி, இன்ஜுரிக்கு வந்துட்டு ஸ்டிச்சு போடுறது, காயங்களுக்கு சிகிச்சை பண்ணுறது, தீப்புண்களுக்கு பார்க்குறது, இந்த மாதிரி துறைகளில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் வந்து அந்த செவ்வாய் 10ல் வந்து அதிகமாக கனெக்ட் ஆவாங்க.
ரியல் எஸ்டேட்டு, கால்நடைகள், இந்த தோட்டம், பண்ணை, இந்த மாதிரி விஷயங்களை பெரிய லெவலில் தொழில் பண்ணுறது, இஎன்டி சார்ந்த துறைகளில் வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர்கள், என்ஜினியர், பொறியாளர்கள், கம்ப்யூட்டர் துறைகளில் இருக்கவங்க இந்த அமைப்பில் கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க. ரொம்ப ரேர். இப்போ செவ்வாய் கூட ராகு அந்த மாதிரி ஏதாவது சேர்ந்தால் மட்டும்தான் வந்து அந்த அமைப்பு இருக்கும். மற்றபடி வந்துட்டு இந்த mechanical engineering, automobile engineering, electrical engineering, இந்த மாதிரி இன்ஜினியரிங்கில் கோர் இன்ஜினியரிங் துறைகளில் இருக்கக்கூடிய நபர்கள், அவங்க படித்த துறைகளில் வேலை பார்க்குற இன்ஜினியர்கள், இது மாதிரி அமைப்பு உங்களுக்கு செவ்வாய் இருந்தால். அடுத்து புதன் 10இல் இருந்தால், 10இல் புதன் இருந்தால் இவங்க தொழிலில் ரொம்ப ரிசர்ச் ஓரியன்டாக இருப்பாங்க. கடகத்தில் புதன் வந்துட்டு, கடகம் வந்து புதனுக்கு நல்ல ஒரு சுப வீடு கிடையாது, சந்திரனோட வீடு. இருந்தாலும் புதன் கடகத்தில் இருக்கும்போது கடல் கடந்து பயணம் செய்து படிக்க, மேல் படிப்பு படிப்பாங்க பாருங்கள், ஃபாரினில் போய் மேல் படிப்பு படிப்பாங்களே அந்த மாதிரி ஆட்கள், அந்த அந்த படிப்பு படித்து முடித்த உடனே அங்கேயே அப்படியே வேலை பார்க்குறவங்க, அவங்களாம் இந்த 10இல் புதன் இருந்தால் வருவாங்க. சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, ட்ரேடிங்கு, ஆடிட்டிங்கு, கணிதத்துறை, கம்யூனிகேஷன்ஸ், டெலிகாமில் இருக்கிறவங்க, போக்குவரத்து அந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்க, இவங்க எல்லாமே வந்துட்டு 10இல் புதன் இருந்தால் அந்த துறைகளை நல்லா வேலை பார்ப்பாங்க. அதே மாதிரி மூளை உழைப்பு செய்யக்கூடிய ஸ்கில்டு எம்ப்ளாய்மெண்ட் இருக்குல்ல, உடல் உழைப்பு இல்லாமல் மூளையை வச்சு சம்பாதிக்கக்கூடிய துறைகள் எல்லாமே புதன் சார்ந்து வரும். மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட நபர்களும் இந்த 10இல் புதன் இருந்தால் அவங்களுக்கு மார்க்கெட்டிங் துறையில் நல்ல வளர்ச்சி ஏற்பட்டு நல்ல பொருளாதாரம் உண்டாகும். பத்திரிகையாளர்கள், நிருபர்கள், ஊடகத்துறையில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாமே வந்துட்டு இந்த எழுத்தாளர்கள், கலைஞர்கள், இந்த பாட்டு, இந்த மாதிரி இசை, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்களுமே இதில் வந்து நல்லா வருவாங்க. ஜோதிட சார்ந்த சம்பந்தம் உள்ளவங்களுக்கும் இந்த 10இல் புதன் இருந்தால் நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும். அடுத்தது 10இல் குரு இருந்தால், குரு வந்து புத்திரகாரகன், தனகாரகன், சுப நிகழ்வுகளுக்கு காரகன். அப்படிப்பட்ட குரு துலாத்துக்கு வந்துட்டு அவர் வந்து துர்ஸ்தான அதிபதி, 6ஆம் இடத்திற்கும் 3ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வர்றாரு. அப்போ அப்படிப்பட்டவர் வந்துட்டு 10ஆம் இடத்துல இருந்தால் பெரும்பாலும் சொந்த பிஸ்னஸை விட இவங்களுக்கு வேலை தான் இவங்களுக்கு ரொம்ப நல்லா செட் ஆகும். சர்வீஸ் செக்டார், எந்த துறைகள்லையாக இருந்தாலும் சம்பள வேலை இவங்களுக்கு ரொம்ப நல்லா செட் ஆகும். அது மட்டும் இல்லை, குரு 10இல் உச்சமடைறதுனால மிக உயர்ந்த பொறுப்புகளுக்கு போவாங்க. கண்டிப்பாக சிறு சிறு தடைகள், சண்டைகள், கம்பெனி மாறுறது, சின்ன சின்ன பிரச்சனை, இந்த மாதிரி வந்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டி தடைகளை தகர்த்து இவங்க கண்டிப்பாக வந்துட்டு பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. வங்கி பணிகள், ஃபைனான்ஸ், நிதித்துறை, நீதித்துறை, அந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய நீதிபதிகள், வக்கீல், இந்த மாதிரி துறைகள். அது மாதிரி அரசாங்கத்துக்கு வந்து உதவியாளர்கள் இருப்பாங்களே, செக்ரட்டரிஸ், பெரிய பெரிய பதவிகளில் செக்ரட்டரிஸ் இருப்பாங்க. அவங்க நகை சம்மந்தமான துறைகளில், கோல்டு சம்மந்தமான ட்ரேடிங் சம்மந்தமான துறைகளில் வேலை பார்க்குறவங்க, ஜுவல்லரி, இந்த மாதிரி அமைப்புகள். இதுவும் வந்துட்டு குரு 10ல் இருந்தால் வரும். குரு 10ல் இருந்தால் பிள்ளைகளை வந்துட்டு தன்னுடைய தொழில் சார்ந்து அல்லது பிள்ளைகளுக்காக வேலையில் மாற்றம். இப்போ என் குழந்தை படிக்குது, அதனால் நான் எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடச்சதுன்னா அதுக்கு போகல. என் குழந்தை படிக்குது, அது இந்த ஊரில் படிக்குது, அதனால் அந்த ஸ்டடீஸை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நான் எனக்கு ஒரு நல்ல ஆஃபர் வந்து அதை நான் எடுத்துக்கல. அந்த மாதிரி தன்னுடைய வேலையை பிள்ளைகளுக்காக விட்டு கொடுக்கறது, சாக்ரிஃபைஸ் பண்ணுறது, அல்லது பிள்ளைகள் சார்ந்து அந்த வேலையை இடம் மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்களை இவங்க வாழ்க்கையில் அடிக்கடி நடக்கும். இது வந்து குரு 10ல் இருந்தால். அடுத்தது சுக்கிரன் 10ல் இருந்தால். சுக்கிரனுக்கு துலா ராசிக்கு சுக்கிரன் வந்துட்டு லக்னாதிபதி ராசிநாதனாக வர்றதுனால 10ல் சுக்கிரன் இருக்கும்போது இவங்க ரொம்ப ஒர்க்கஹாலிக்காக இருப்பாங்க. வேலை விஷயத்தில் ரொம்ப கண்ணு கருத்துமாக இருப்பாங்க. எக்காரணம் கொண்டு வேலையை வந்துட்டு தூக்கி எறிகிறது, ரிசைன் பண்ணுறது, வேலையில் ரொம்ப கேர்லெஸ்ஸாக அடிக்கடி லீவ் எடுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளில் இவங்க முடிஞ்ச அளவுக்கு ஈடுபடவே மாட்டாங்க. ஃபாரின் போகிற வேலை, ஃபாரின் கன்சல்டன்சி, ஐடியில் ஃபாரின் போகிற வேலை, ஐடி துறையிலே வந்துட்டு வேறு ஊர், வேறு மொழி, வேறு மதம், அந்த மாதிரி கலாச்சாரங்கள் இருக்கக்கூடிய ஊரில் போய் பண்ணுற வேலை. இப்போ தமிழ்நாட்டு போகணுன்னா அல்லது பையனா பாம்பேயில், டெல்லியில் போய் ஐடி வேலை பார்க்குறது, அந்த மாதிரி வேறு கலாச்சாரத்தில் போய் வேலை பார்க்குறது, இந்த மாதிரியான வேலைகள் இவங்களுக்கு இருக்கும். இவங்க கலைகளும் அழகு நயம், அழகுபடுத்துகிற தன்மையிலையும் வந்துட்டு இவங்களுக்கு ரொம்ப திறமையானவங்களாக இருப்பாங்க. சில நேரங்களில் அவங்க வேலையும் அது சார்ந்தே அமைஞ்சிரும். சினிமா துறையில் இந்த மாதிரி 10ல் சுக்கிரன் இருக்கக்கூடிய துளாராசி லக்னக்காரங்களை நிறைய பேர் பார்க்க முடியுது. சினிமா துறை, சினிமா சார்ந்த editing, camera, photography support, இந்த மாதிரி சினிமாவுக்கு தொடர்புடைய மற்ற விஷயங்கள், கலைகள், பாட்டு, நடனம், நாட்டியம், ஆக்டிங்கு, இந்த மாதிரி விஷயங்கள், மாடலிங்கு, இந்த மாதிரி துறைகளில் இந்த சுக்கிரன் 10ல் இருந்தாக்க இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு புலமை இருக்கும். அதில் இந்த துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நிறையா ஃபீமேல் ரிலேட்டட் ஒர்க் வந்து நல்லா வரும். இப்போது லேடிஸ் காலேஜ், லேடிஸ் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறது, லேடிஸ் சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்துட்டு தயாரிக்கிறது, உற்பத்தி பண்ணுறது, லேடி டாக்டர்ஸு, இந்த கைனகாலஜிஸ்ட், இந்த மாதிரி மகப்பேறு சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குற டாக்டர்ஸு, இந்த மாதிரி பெண்கள் அதிகமாக புழங்கக்கூடிய அல்லது பெண்களுக்கு டெடிகேட் பண்ணக்கூடிய தொழிலாக உங்கள் தொழில் அமையலாம். பியூட்டி பார்லரு, இந்த வெட்டிங் சம்மந்தப்பட்ட அந்த டெக்கரேஷன், இன்விடேஷன், இந்த மாதிரியான ஈவெண்ட் பிளான் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட உங்களுக்கு வரும். உணவுத்துறையிலையுமே வந்து உங்களுக்கு இந்த ஹோட்டல், ஸ்வீட் ஷாப்பு, அந்த மாதிரி சின்ன சின்ன கேஃபே மாதிரியான விஷயங்களை எடுத்து நடத்துறது, ஃப்ரான்ச்சைஸ் மாதிரி எடுக்கிறது, சொந்தமாக ஹோட்டல் அல்லது coffee shop, tea shop, sweets, அந்த மாதிரி விஷயங்கள் எடுத்து செய்கிறது, இந்த துறைகள் உங்களுக்கு நல்லா ஒத்து வரும். நீங்கள் ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்தாலும் கவர்மெண்ட் துறைகளில் வேலை பார்த்தாலும், கவர்மெண்ட் துறையில் அதிகமாக இந்த மாதிரி காம்பினேஷன் அதிகம் இருக்காது. ஒருவேளை சம்டைம்ஸ் ஏதாவது சில துறைகளில் சில அதர் கிரகங்களுடைய கனெக்ஷனால் இருந்தாலும் கூட ஒர்க் பண்ணுற இடத்துல நிறைய female staff, ladies staff, boss lady, அல்லது உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணக்கூடிய சப்பார்டினேட் லேடிஸாக வர்றது, இந்த மாதிரியான அமைப்புகள் வரலாம். இது வந்து சுக்கிரன் 10ல் இருந்தால். அடுத்தது சனி 10ஆம் இடத்துல இருந்தால். சனி பகவான் 10ல் கடகத்தில் இருந்தார்னா சர்வீஸ் செக்டாரில் இவங்க நிறைய இருப்பாங்க. பொது சேவை, மக்கள் சேவை, போக்குவரத்து, இந்த அன்றாட நிறைய மக்களை சந்திக்கிறீங்களா, இந்த சாதாரண மக்கள். இப்போ பஸ் டிரைவர், கண்டக்டர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான மக்களை பார்ப்பாங்க. அதுவும் ரிச் பீப்புள் கிடையாது, சாதாரண மக்கள். இந்த 10 ரூபாய் 20 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கக்கூடிய லெவலில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களை பார்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி துறைகள். காவல்துறையிலுமே வந்துட்டு இந்த போக்குவரத்து காவல், ரூல்ஸை ஒழுங்கு பண்ணுறது, மக்களை ஒழுங்குபடுத்தி விபத்தெல்லாம் இல்லாமல் கரெக்டாக நடத்துகிற மாதிரி பண்ணுறது. செக்யூரிட்டி நபர்கள், சின்ன சின்ன கம்பெனிஸ்லேயே ஆகட்டும் பெரிய பெரிய இடங்கள்லேயே ஆகட்டும் பாதுகாப்பு சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய ஆட்கள். அதே மாதிரி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வயல்வெளிகள் வச்சுருக்கிறவங்க, தன்னோட சொந்த ஊர்லேருந்து வேறு பக்கம் போய் தொழில் பண்ணுறவங்க, உடல் உழைப்பு செய்கிறவங்க, கூலி தொழிலாளர்கள், ஸ்கில் எம்ப்ளாயி. அதாவது ஸ்கில் எம்ப்ளாயினா தன்னுடைய கையில் வந்துட்டு ஒரு தொழிலை வச்சுட்டு அதை வச்சு சம்பாதிக்கிறவங்க. இப்போ ஒரு எலக்ட்ரிஷியன்னா ஒரு பிளம்பர், அந்த மாதிரி தன்னுடைய ஸ்கில்லை வச்சு அன்றாடம் அதில் வேலைக்கு போய் அதில் வர கூலியை வருமானமாக வச்சுக்கக்கூடிய அன்றாட நபர்கள். இவங்கெல்லாம் இந்த சனியினுடைய 10ஆம் இட ஆதிக்கத்துக்கு கீழே வருவாங்க. தோல் பதனிடும் தொழிற்சாலைகள், செருப்பு கடை, ஷூஸ் சம்மந்தப்பட்ட கடை, பெட்ரோல் பங்கு, அதே மாதிரி எண்ணெய் சம்மந்தப்பட்ட துறைகள், எண்ணெய் ஆட்டுற செக்கு, இந்த மாதிரி விஷயங்கள், கால்நடைகள் பராமரிக்கிறது, ட்ரஸ்ட்டுங்களில் வேலை பார்க்கறது, வயது முதிர்ந்த ஆதரவற்ற நபர்களுக்கு வந்துட்டு அதை அந்த கேர் எடுத்துக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் அல்லது அந்த நிறுவனங்கள் அல்லது எல்டர்லி ஹோம்ஸ், அந்த மாதிரி இடங்கள்ல வேலை பார்க்குறது. உயர் அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு பாதுகாவலராக வரக்கூடிய செக்யூரிட்டி டீட்டெயிலில் இருக்கிறவங்க, கோர்ட்டில் இருக்கக்கூடிய டவாலி, அதே மாதிரி கோர்ட்டில் இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர்கள் சொல்லக்கூடிய டைப்பிஸ்ட்டு, கிளர்க்கு, இந்த மாதிரியான வேலைகள். அரசாங்கத்துறையில் கூட இந்த சிறு வேலைகள், இந்த சின்ன லெவலில் அந்த போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய போஸ்ட் மாஸ்டர், போஸ்ட்மேனு, டெலிவர் பண்ணக்கூடியவங்க, ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே இந்த துறைகளில் வருவாங்க. சொந்தமாக தொழில் பண்ணுற மாதிரி இருந்தால் பெட்ரோலியம் சார்ந்த துறைகள், இந்த மெக்கானிக்ஸ் பேர், ஆயிலு, கிரீஸ், இந்த மாதிரியான கரைப்படக்கூடிய தொழில், கிழங்கு வகைகள் மண்டி, பூமிக்கு அடியில் கிடைக்கக்கூடிய பொருட்கள், தாது பொருட்கள், இரும்பு சம்பந்தமான பொருட்கள், ஹார்ட்வேர் கடை, இந்த மாதிரி தொழில்கள் வந்துட்டு உங்களுக்கு நல்லா செட் ஆகும். எள்ளு சம்பந்தமான விவசாயங்களும் அது சார்ந்த பொருட்களை நீங்கள் உற்பத்தி பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களும் நல்லா வரும். அடுத்தது ராகு 10ஆம் இடத்துல இருந்தா, துளாராசி லக்னக்காரர்களுக்கு ராகு 10ல் இருந்தாருன்னா, ராகு வந்து அந்நிய பாஷை, அந்நிய மதம், அந்நிய கலாச்சாரத்தை சார்ந்த ஊருக்கு, அந்த ஊரில் போய் வேலை பார்க்குறத குறிப்பார். இந்த ராகு 10ல் இருந்து ராகு தசை நடந்தால் கண்டிப்பாக ஃபாரின் போவாங்க. ஃபாரின் போக முடியலன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு வேறு ஒரு பாஷை பேசக்கூடிய ஊருக்காவது போவாங்க. அட்லீஸ்ட் ஒரு சும்மா ஒரு மாதமாவது போய் ஃபாரினில் ஏதோ ஒரு ப்ராஜெக்ட், ஏதோ ஒரு கோர்ஸு, ஏதோ ஒரு அந்த மாதிரி ஏதாவது ஒரு கனெக்ஷன் இவங்களுக்கு வரும் அந்த டைமில், அந்த ராகுனுடைய டைமில்.
பெரும்பாலானவங்க 10ல் ராகு இருந்து ஐடி துறையில் இருக்கிறவங்கள தான் பார்க்க முடியுது. துலாத்தில் 10ல் ராகு இருந்து அதே மாதிரி ஃபார்மசியூட்டிக்கல்ஸு, கெமிக்கல் சார்ந்த கம்பெனிகளில் வேலை பார்க்குறவங்களையும் பார்க்க முடியுது. மருத்துவ உபகரணங்களை செய்யக்கூடிய பொருட்கள் செய்கிற ஆட்களும் இந்த 10ல் ராகு இருந்தால் இருக்காங்க. இந்த cab drivers, Uber, Ola, Rapido, Zomato மாதிரியான டெலிவரி ஆப்ஸு, இதிலெல்லாம் வேலை பார்க்கக்கூடிய டெலிவரி நபர்கள், ரிசர்ச் லெபார்ட்டரியில் வேலை பார்க்குறவங்க, லேப் டெக்னீஷியன்ஸு, ஏதோ ஒரு வகையில் தொழிலில் வந்துட்டு ஆராய்ச்சி தேவைப்படுற மாதிரியான ஆட்கள். ஐடி துறை நான் முன்னாடியே சொன்னேன், ஐடி துறையில் இந்த ராகு 10ல் இருக்கவங்க நிறைய பேரை பார்க்க முடியும்னு. ஐடியில் இந்த டெஸ்டிங் என்விரான்மெண்ட்டில் இருக்கிறவங்க, தொலைத்தொடர்பு துறை கம்யூனிகேஷனில் இருக்கவங்களும், இன்டர்நெட்டை அதிகமாக தொழிலுக்காக யூஸ் பண்ணுறவங்க, இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாருமே இந்த 10ல் ராகு இருந்தாக்க உங்களால் பார்க்க முடியும். இந்த புட்சரிங் ஷாப்பு, மட்டன், சிக்கன் அந்த மாதிரி இறைச்சி கூடங்கள், தோல் சம்மந்தப்பட்ட தோல் பதனிடும் தொழிற்சாலைகள், அதே மாதிரி மரணம் சார்ந்த இடங்கள், வேற்று மொழி பேசுகிற இடம், அதிகமாக லஞ்சம் புழங்குற இடங்கள், சில சில அரசு அலுவலகங்களில் நிறைய லஞ்சங்கள்லாம் வந்துட்டு நமக்கு தெரியும், அது பப்ளிக்காக ஒத்துக்க முடியலனாலும் அது நிதர்சனமாக இருக்குது. அந்த மாதிரி இடங்கள் இங்கே எல்லாமே வந்துட்டு இந்த ராகு 10ல் இருந்தால் அந்த மாதிரி இருக்கிறவங்க அங்கே வேலை பார்ப்பாங்க. இடைத்தரகர்களாகவும் நிறைய இடங்கள்ல இவங்க வந்து அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள். இப்போ கவர்மெண்ட்டில் ஒரு அதிகாரி இருக்கார், அவர்கிட்ட வேலை நடக்கணும்னா இவங்களை பிடிச்சா போதும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த 10ல் ராகு வந்து கனெக்ட் ஆகும். தொழில் விஷயமா அடிக்கடி வேறு மொழி பேசுகிற ஊர்களுக்கு ட்ராவல் பண்ணுறது, வேறு மதம் சார்ந்த அல்லது வேறு மொழி சார்ந்த ஆட்களை வேலைக்கு வச்சுக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு திருப்பூர் பனியன் கம்பெனிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நார்த் இந்தியன்ஸ் வேலை பார்க்குறாங்க இல்லையா? அப்போ நிறைய அந்த தொழில் முதலாளிகளுடைய ஜாதகத்தில், பிறந்த ஜாதகத்திலையோ அல்லது கோட்சாரத்துலேயோ 10ஆம் இடத்துல ராகு வந்து ட்ராவல் ஆகும்போது தான் அந்த மாதிரியான அமைப்புகள் அவங்களுக்கு அதிகமாக செட் ஆகும். ஸோ இது வந்து 10ல் ராகு இருந்தால். அடுத்தது 10ல் கேது இருந்தால், கேது 10ஆம் இடத்துல இருந்தால் பிளாஸ்டிக் சம்மந்தமான தொழில், மேற்கத்திய நாடுகள் சம்மந்தமான தொழில், மத போதகர்கள், அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை பேசக்கூடிய நபர்கள், சில பேச்சாளர்களும் அந்த துறைகளில் வருவாங்க. ராகுக்கு சொன்ன மாதிரி தான் கேதுக்கும். இதுலேயும் மரணம், அந்த மாதிரி மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய நோய்கள், இப்போ கேன்சர் ட்ரீட்மெண்ட் மருத்துவர்கள் இந்த கேது 10ல் சம்மந்தப்பட்டிருந்தால் அவங்களும் அதில் வருவாங்க. அடிக்ஷன் சென்டர்ஸு, மறுவாழ்வு மையங்கள், அது மென்டல் ப்ராப்ளம்ஸ்க்காக இருந்தாலும் போதை சம்மந்தமான பழக்கங்களாக இருந்தாலும் அந்த மறுவாழ்வு மையங்களில் இருக்கக்கூடியவங்க, ஃபிசியோதெரபிஸ்ட்டுங்க, அதாவது ஒருத்தவங்களுக்கு உடல் நலத்தில் ஏற்பட்ட கோளாறு தாண்டி அவங்கள திருப்பியும் நல்வாழ்வு பழைய மாதிரி நடக்கிறதுக்கோ அல்லது செயல்படுறதுக்கோ வைக்கக்கூடிய நபர்கள், ஆம்புலன்ஸு அந்த மாதிரி அவசர சிகிச்சை ஊர்திகள் ஓட்டக்கூடியவங்க, போஸ்ட்மார்ட்டம் சம்மந்தப்பட்ட இடங்களில் இருக்கக்கூடிய நபர்கள், டாக்டராக இருந்தால் government medical officer, forensic surgeon, இந்த மாதிரி நபர்கள் வந்துட்டு இந்த கேதுவினுடைய அமைப்பில் வருவாங்க.
அதே மாதிரி பழைய பொருட்களை எடுத்து அதை சுழற்சி பண்ணி விற்கிறது, ப்ராசஸ்டு ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய இயற்கையாக கிடைக்கிற உணவை டின் பண்ணி அல்லது பேக்கெட் பண்ணி விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தொழிற்சாலைகளில் கம்பெனிகளில் வேலை பார்க்குறது, சிந்தட்டிக் பொருட்கள் ரப்பர், நைலான், பாலிஸ்டர் இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக புழங்கக்கூடிய இடங்களில் வேலை பார்க்குறது, பிராணிகள் நலவாழ்வு, அதே மாதிரி ட்ரஸ்ட்டுங்களில் வேலை பார்க்குறது, இந்த மாதிரி ஆட்கள் இந்த கேது 10ல் இருந்தால் இந்த அமைப்புகள் அவங்களுக்கு ரொம்ப நல்லா செட் ஆகும். இவங்க இருந்தாலும் இவங்க வேலை பார்க்குறதோ அல்லது தொழில் செய்கிறதுலையோ இவங்க வந்து ஒரு ஆன்மீக டச் இருக்கும் இவங்களுக்கு. ஆன்மீகம்னா ஏதோ ஒரு நியாய தர்மத்தோட வேலை பார்க்கணும், நான் 10 பேருக்கு நல்லது செய்கிறதுக்காக வேலை பார்க்கணும், பிராணிகளுக்கு என்னுடைய கடைசி காலத்தில் ஒரு நலவாழ்வு மையம் மாதிரி ஏற்படுத்தி அதுக்காக நான் வேலை பார்க்கணும், இந்த மாதிரி இவங்களுக்கு ஏதோ ஒரு கொள்கையோட வேலை பார்ப்பாங்க. இவங்க வேலை பார்க்குறது எல்லாமே வந்துட்டு அந்த கொள்கையை நோக்கி இருக்கும். அப்படி இருக்கவங்க அந்த கொள்கை அந்த துறைகள்லையுமே ரொம்ப நல்லா செயல்பட்டு அதில் வெற்றியும் காண்பாங்க. பெரும்பாலும் 10ல் கேது இருக்கிறவங்க பொருள் சேர்க்கிற நோக்கத்தோட பயங்கர கிரீடி, அதாவது பேராசைப்பட்டு ரொம்ப சுயநலமாக இருந்து மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கோ அல்லது மற்றவர்களுடைய நியாயமான உழைப்புக்கோ மரியாதை கொடுக்காம அவங்க தொழிலில் செயல்பட மாட்டாங்க. ஒருவேளை உங்களுக்கு 10ல் கேது இருந்து அந்த மாதிரி இது நீங்கள் செயல்பட்டுட்டீங்கன்னா கடைசி காலத்தில் தொழிலில் அட்டர் ஃபெயிலியர் ஆகி திருப்பி மேலேயே எந்திரிக்க முடியாத அளவுக்கு வந்துடும். ஸோ உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். 10ல் கேது இருந்ததுன்னா நீங்கள் உங்களுடைய தொழில் பண்ணுற முறைகளை கேள்வி கேட்டுக்கோங்க. நம்ம சரியான முறையில் தான் தொழில் பண்ணுறோமா, நம்ம ரொம்ப சுயநலமாக இருந்து மற்றவர்களுடைய உழைப்புகளை சுரண்டுறோமா, இந்த மாதிரிலாம் கேட்டுக்கோங்க. அதுக்கெல்லாம் பதில் ஆமான்னு வந்துச்சுன்னா உங்கள் வழிகளை கொஞ்சம் சீக்கிரமாக மாற்றிக்கோங்க. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு.
இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு மறக்காம இதை ஷேர் பண்ணுங்க. அதே போல இது உங்களுக்கு ஒத்து போயிருந்ததுன்னா நான் சொல்ற விஷயங்கள் உங்க மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அப்பதான் மற்ற நேயர்களுக்கு புரியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.